அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. நபிகள் நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஐம்பத்து மூன்றாவது வயதில் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரா செய்தார்கள். இந்த பயணத்தின் போது நபிகளும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு குகையில் அடைக்கலம் புக வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அங்கு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் காலில் ஒரு பாம்பு கடித்தது. இந்த வரலாற்று நிகழ்வு நமக்கெல்லாம் பரிச்சயமானது. ஆனால் அந்த குகையில் அந்த பாம்பு எப்படி வந்தது என்பதன் பின்னணி கதை சிலருக்கு மட்டுமே தெரியும். அந்த வரலாற்று நிகழ்வை இன்று இங்கு பகிர்கிறோம். புனித கபாவுக்கு காவலாக ஒரு பாம்பு இருந்ததாக வரலாறு உண்டா? வரலாற்று நூல்களில் இது தெளிவாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருபத்தைந்து வயது இருக்கும் காலத்தில் காபாவுக்கு சேதம் ஏற்பட்டது. எனவே காபாவை புனரமைக்க குறைஷிகள் முடிவு செய்தனர். ஆனால் காபாவின் உட்புறத்துக்கு நுழைவதற்கு ஒரு பெரிய தடை இருந்தது. அது காபாவை பாதுகாத்த ஒரு விஷப்பாம்பு. இந்த விஷப்பாம்பு காபாவுக்குள் ஒரு குழியில் வசித்தது. அங்கு ரத்தினங்களும் மதிப்புமிக்க பொருட்களும் இருந்தன. அவற்றுக்கு காவலாக இந்த பாம்பு இருந்தது. தீய எண்ணத்துடன் யாராவது காபாவுக்கு அருகில் வந்தால் அந்த பாம்பு படமெடுத்து அவர்களை எதிர்கொள்ளும். இந்த பாம்பின் கீழ்ப்பகுதி வெள்ளை நிறமாகவும் மேற்பகுதி கருப்பு நிறமாகவும் இருந்தது. காபாவைச் சுற்றினால் அதன் தலை மற்றும் வால் ஒன்று சேரும் அளவுக்கு பெரியதாக இருந்தது. காபாவை புனரமைப்பதற்கும் இந்த பாம்பு பெரிய அச்சுறுத்தலாக இருந்தது. இந்த சமயத்தில் ஒரு தீர்வு ஏற்பட்டது. ரோமப் பேரரசர் சீசர் ஒரு கப்பலில் கடல் பயணம் செய்து கொண்டிருந்தார். அந்த கப்பல் கட்டிட நிர்மாணப் பொருட்களால் நிரம்பியிருந்தது. ஆனால் ஜித்தா கரையில் வீசிய பலத்த காற்றில் கப்பல் சேதமடைந்து கரை ஒதுங்கியது. அந்த கப்பலில் பாக்கோம் என அழைக்கப்பட்ட ஒரு திறமையான கட்டிடக் கலைஞரும் இருந்தார். இந்த செய்தி குறைஷி முக்கியஸ்தர்களுக்கு தெரிய வந்தது. இது ஒரு நல்ல வாய்ப்பு என கருதி அவர்கள் அந்த கலைஞரை அழைத்து காபாவை புனரமைக்க முடிவு செய்தனர். இருப்பினும் இந்த விஷப்பாம்பு இருக்கும்போது காபாவை எப்படி புனரமைப்பது என்ற கவலை அவர்களை வாட்டியது. காபாவை சுற்றியிருந்தவர்கள் இந்த பாம்பிலிருந்து பாதுகாப்பு பெற அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தனர். அப்போது காபாவின் மேல் இருந்த அந்த விஷப்பாம்பை ஒரு பெரிய பறவை எடுத்துச் சென்றது. அந்த பறவை பாம்பை மற்றொரு மலையில் கொண்டு வைத்தது. இதனால் காபாவை சுற்றியிருந்தவர்களுக்கு பெரிய நிம்மதி கிடைத்தது. அல்லாஹ் அந்த தடையை நீக்கினார். இதன் மூலம் காபாவை புனரமைக்கும் முடிவு நிறைவேறியது. பல வரலாற்றாசிரியர்கள் இந்த நிகழ்வை விவரிக்கின்றனர். எனவே இது ஒரு கட்டுக்கதை அல்ல. அந்த பாம்பு அங்கு இருந்ததன் நோக்கம் என்ன?
காபாவை பாதுகாக்கவா அல்லது காபாவுக்குள் ஒரு விஷப்பாம்பு இருக்க காரணம் என்ன? இங்கு மற்றொரு அனுபவமும் உள்ளது. இந்த விஷப்பாம்பு காபாவைச் சுற்றி வாழ்ந்தது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது கொண்ட பாசத்தினால் என்று கூறப்படுகிறது. நபிகளை ஒரு முறையாவது பார்க்க வேண்டும் என்பதே அதன் ஆசையாக இருந்தது. பின்னர் அந்த பாம்பு அந்த மலையில் உள்ள ஒரு குகையில் வாழ்ந்தது. அது மீண்டும் கபாவுக்கு திரும்பவில்லை. பல ஆண்டுகள் கழிந்தன. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பது வயது ஆனது. அல்லாஹ்வின் தூதர் என மக்காவாசிகள் அறிந்த காலம். ஐம்பத்து மூன்றாவது வயதில் நபிகள் மதீனாவுக்கு ஹிஜ்ரா செய்கிறார்கள். அந்த பயணத்தின் போது நபிகளும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு குகையில் ஒளிய வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இங்கு நம்மை ஆச்சரியப்படுத்தும் மற்றொரு விஷயம் உள்ளது. நபிகளும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒளிந்திருந்த அந்த குகையில்தான் அந்த விஷப்பாம்பும் இருந்தது. அந்த பறவை பாம்பை எடுத்துச் சென்றபோது அது அழுது, நான் யாரையும் துன்புறுத்த வரவில்லை. எனக்கு யாரையும் துன்புறுத்தும் எண்ணமும் இல்லை. என் ஒரே ஆசை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒருமுறை பார்ப்பது மட்டுமே என்று கூறியதாகச் சொல்லப்படுகிறது. அந்த பறவை பாம்பை ஒரு குகையில் விட்டது. ஆனால் அங்கு உணவு எதுவும் கிடைக்கவில்லை. பாம்பு பசியால் உடல் மெலிந்தது. இருப்பினும் நபிகளை பார்க்க வேண்டும் என்ற ஆசை அதன் மனதிலிருந்து மறையவில்லை. அப்படித்தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாம்பின் காத்திருப்புக்கு முடிவு கட்டி அந்த குகையில் நுழைகிறார்கள். அவருடன் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்தார்கள். இந்த தருணம் பாம்புக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளித்தது. குகையில் ஒளிந்திருந்தபோது நபிகளை எப்படியாவது பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மனதில் இருந்தது. குகையில் ஒரு துளை இருப்பதை கண்டபோது அதற்குள் பாம்போ வேறு ஏதாவது இருந்தால் நபிகளை தாக்காமல் இருக்க அவர் தனது விரல்களை அந்த துளையில் வைத்தார். எதிரிகள் அறியாமல் இருக்க ஒரு ஒலியை கூட எழுப்பாமல் நபிகளை பாதுகாத்தார். ஆனால் நபிகளை பார்க்க வேண்டும் என்ற பாம்பின் வாய்ப்பு அங்கு மறுக்கப்பட்டது. பாம்பு வெளியே வரவேண்டுமென்றால் அந்த துளை வழியாக வரவேண்டும். ஆனால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் விரல்கள் அங்கு இருந்ததால் பாம்பால் வெளியே வர முடியவில்லை. பாம்பு பல முயற்சிகள் செய்தது. அபூபக்கர் சித்திக் அவர்களின் விரலில் தன் வாலால் தேய்த்து பார்த்தது. இருப்பினும் அந்த விரல் நகரவில்லை. இந்த முயற்சியின் போது பாம்பு அந்த விரலை கடித்துவிட்டது. உடனே தாங்க முடியாத வலியால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உடல் முழுவதும் நீல நிறமாக மாறியது.
வலியால் அவர் கண்ணீர் விட ஆரம்பித்தார். அந்த கண்ணீர் துளி ஒன்று நபிகளின் உடலில் விழுந்தது. நபிகள் பாம்பு கடித்ததை அறியக்கூடாது, ஒரு ஒலியை கூட எழுப்பக்கூடாது என்று நினைத்திருந்தாலும் வலி தாங்க முடியாமல் ஒரு கண்ணீர் துளி நபிகளின் உடலில் விழுந்தது. நபிகள் கண்களை திறந்தபோது பயங்கரமான காட்சியைக் கண்டார்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உடல் முழுவதும் நீல நிறமாகி விஷம் பரவியிருந்தது. நபிகள் அதிர்ச்சியடைந்தார்கள். இந்த நேரத்தில் பாம்புக்கு மிகுந்த வருத்தம் ஏற்பட்டது. ஏனெனில் பாம்பு ஒருபோதும் அபூபக்கர் சித்திக்கை தாக்க நினைக்கவில்லை. நபிகளை பார்க்க வேண்டும் என்ற அதீத ஆசையால் அறியாமல் நடந்துவிட்டது. இதை கண்டவுடன் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது உமிழ்நீரால் அபூபக்கர் சித்தீக் அவர்களின் விஷம் பட்ட இடத்தை தடவினார்கள். உடனே அந்த விஷம் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உடலிலிருந்து மறைந்துவிட்டது. இந்த வரலாற்று நிகழ்வு நமக்கெல்லாம் தெரியும். ஹிஜ்ராவின் போது நபிகளும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு குகையில் ஒளிந்தபோது நபிகளை பாதுகாக்க முயன்றபோது அபூபக்கர் சித்தீக்குக்கு பாம்பு கடித்தது. ஆனால் அந்த பாம்பு அந்த குகையில் எப்படி வந்தது என்பது நம்மை ஆச்சரியப்படுத்துகிறது. காபாவை பாதுகாத்த அந்த விஷப்பாம்புதான் அது. காபாவை புனரமைக்க வேண்டிய தேவைக்காக அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தபோது ஒரு பறவை மூலம் அந்த பாம்பு காபாவின் சுற்றுப்புறத்திலிருந்து அகற்றப்பட்டது. ஆனால் நபிகளை பார்க்க வேண்டும் என்ற அந்த பாம்பின் ஆசையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவேற்றினார். இஸ்லாத்தில் உறுதியான விசுவாசிகளின் கூட்டத்தில் நம்மையும் சேர்த்து ஆசிர்வதிக்க அல்லாஹ் தஆலாவிடம் பிரார்த்திக்கிறோம். ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு எட்டப்படுவதற்கு காரணமானவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய மறக்காதீர்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் மீண்டும் சந்திப்போம். துவாக்களுடன் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாதுஹு.